அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமா மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக மகிழ்ச்சி. இன்றைய பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம சிந்திக்க பழகு நிகழ்ச்சியில alibaba கதை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுல அடுத்தது என்னன்னு பாருங்களேன். அந்த வியாபாரி என்ன பண்ணாராம், காசிமையும் அலிபாபாயும் வீட்டுக்கு கூட்டிட்டு போனாராம். அப்போ போய் வீட்டில் உட்காந்துட்டு அவர்கிட்ட கேட்டாங்களாம், காசிம் உன்னோட குடும்பத்தை பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லு அப்படின்னோடனே, எனக்கு வந்து ஒரு அம்மா அப்பா இருந்தாங்க, அவங்க இறந்து போயிட்டாங்க. இந்த தம்பியை வந்து என்கிட்ட அப்பா ஒப்படைச்சிட்டு அவரும் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அடுத்தது இவர் என்ன சொன்னாராம், நீ வந்து உன்னை பற்றி சொன்ன, நான் வந்து என்னோட குடும்பத்தை பற்றி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாராம். என்னோட பேர் சையது, பக்கத்து ஊரில் தான் ஒரு வியாபாரம் செஞ்சிட்ருக்கேன், ஓரளவு பொருளும் வசதியும் என்கிட்ட இருக்குது. எனக்கு ஒரே ஒரு பொண்ணு இருக்காங்க, அந்த பொண்ணு வந்து ரொம்ப நல்ல பொண்ணுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். நீ என்னோட உயிரை காப்பாத்ததுனால என்னோட பொண்ணுக்கும் உன்னை பிடிக்கும், நான் என் பொண்ணுகிட்ட கூட கலந்து பேசாம நான் வந்து உன்னை மருமகன் ஆக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு வியப்போட பார்த்தாராம் காசிம். என்னடா இது, நமக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு, என் தம்பியையும் என்னோட வச்சுக்கிறேங்க அப்படின்னு சொன்னோன்னே, உனக்கு ரொம்ப நல்ல மனசுப்பா, அதனால நீனும் உன் தம்பியும் என் கூடவே இருங்க அப்படின்னு சொல்லி அந்த சையதுங்கிறவர் சொன்னாராம். சரி, இன்னைக்கு நான் எங்கள் வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு நான் உங்கள் வீட்டுக்கு வர்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு காசிமும் அவருடைய தம்பியும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் அவர் வந்து அவங்க பொண்ணுகிட்ட சொன்னாங்களாம், காசிம்னு ஒரு பையனை சந்தித்தேன், அந்த பையனை வந்து உனக்கு திருமணம் செய்யறதா இருக்கம்மா, நீ வந்து ஒத்துக்குவியா அப்படின்னு சொல்லி அந்த சையதுங்கிறவர் கேட்டாராம். அதுக்கு சரிப்பா உங்களோட விருப்பம்தான் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொன்னாங்களாம். அடுத்த நாள் என்ன நடந்ததுன்னா, காசிமும் தம்பி அலிபாபாவும் வீட்டுக்கு வந்தாங்களாம். வந்தோடனே இவர் வந்து திருமண நாள் வந்து குறிச்சாராம். சரி, குறிச்ச நாளில் நம்ம வந்து காசிமா வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே திருமணமும் நடந்து முடிஞ்சுதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காசிம் வந்து என்ன பண்ணிட்டான், சரி நமக்கு வந்து இவ்வளோ பெரிய வாழ்க்கை கிடச்சிருக்கு, அதனால நம்ம இதை தக்க வச்சுக்கணும்னா நம்ம தம்பியை வந்து நம்ம பக்கத்துலேயே வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி தம்பியை வீட்டை விட்டு துரத்துறதுக்காக பார்த்தானாம். அதுக்கு alibaba சொன்னாராம், சரி நான் இவ்வளோ சின்ன பையனாக இருக்கேன்ல, நீ வந்து என்னைய இப்படி வீட்டை விட்டு துரத்தின்னு நான் எங்கே போய் பொழைச்சிக்குவேன், அதனால நீ வந்து எனக்கு ஏதாவது உதவி செய் அப்படின்னு சொன்னோன்னே அவன் வந்து சொன்னானா, 2 கோடாரி இருக்கு, 3 கழுதை இருக்கு, அதை நீ ஓட்டிட்டு போ, ஓட்டிட்டு போய் திரும்பவும் காட்டிலே போய் விறகு வெட்டி அதை வச்சு பொழைச்சிக்கோ அப்படின்னு சொல்லி அலிபாபாவை வீட்டை விட்டு காசிம் துரத்திடுவானாம். துரத்துனோடனே சரின்னு இவன் என்ன பண்ணுவான், பழைய வீட்டுக்கே வந்துடுவானாம். வந்தோடனே ஊர் மக்கள்லாம் சொல்லுவாங்களாம், உங்க அண்ணன் காசிமுக்கு வந்து இப்படி ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சி உன்னை வந்து இந்த மாதிரி வீட்டை விட்டு துரத்திட்டானே, சரி வா நாங்கெல்லாம் வந்து உனக்கு வயசு வந்தோடனே ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், அது வரைக்கும் நீ வந்து விறகு வெட்டி ஏதாவது பொழைச்சிக்கோ, கொஞ்சோண்டு காசு சேர்த்து வை அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுங்கிறத நம்ம அடுத்த கதையில பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.